Hi செல்லக்குட்டீஸ், welcome to our channel.
காலையில் நேரமே விஜய் வேலைக்கு போயிட்டாரு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா நேரமே எந்திரிச்சிட்டா. இன்றைக்கி மட்டும் இல்லை, டெய்லியுமே அவள் நேரமே எந்திரிச்சுப்பா. நான் தான் கொஞ்சம் லேட்டாக எந்திரிப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நைட்டெல்லாம் அவளை பார்த்துக்கிறதுனால காலையில் கரெக்டாக ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் நானே தூங்கிடுவேன். அப்புறம் எல்லோரும் எந்திரிச்சு எழுப்புனா தான் நான் எந்திரிப்பேன். கொஞ்சம் ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். அது எந்த ஊர் என்ன கோவில் அப்படிங்கிறத vlogல உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முதல்ல டீ குடிச்சுக்கிறேன். டீ இல்லாமல் நாளே ஓடாது. திருப்பூரில் டைட்டானிக் எக்ஸிபிஷன் வந்து போட்டிருக்காங்க. அதனுடைய வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு ஏதாவது இடமோ இல்லை ஃபுட் ரிவ்யூவோ பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதையும் ரிவ்யூ பண்ணிடலாம். பாப்பா வந்து வெளியே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த டயத்தில் வந்து நம்ம ஒர்க்கை முடித்தா தான் உண்டு. அவங்க வர்றக்குள்ளே ஒர்க்கை முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பலாம். பாப்பாவுக்கு மார்னிங் ஃபுட்டு பருப்பை வேக வச்சு பியூரி மாதிரி பண்ணி அதை தான் கொடுத்தேன். பாப்பா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்கள் அடுத்து கோவிலுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுடைய குலதெய்வம் கோவில், Nallur muthanampalayam Angala Parameswari கோயிலுக்கு தான் போயிருந்தோம். கோவிலுக்கு வந்துட்டு உள்ளே வீடியோ எடுக்க முடியல, அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருந்தங்காட்டி வீடியோ கண்டினியூ பண்ண முடியல. நம்ம சேனல் நல்லா க்ரோ ஆகணும்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி வர வர ஃபோன் வந்துடுச்சு, பாப்பா அழுகிறான்னு சொல்லி. வீட்டுக்கு வந்து பார்த்தா மேடம் சரி ரவுஸு. மத்தியானம் ஃபுட்டு பாப்பாவுக்கு என்ன கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா கேரட் பொட்டேட்டோ வேக வச்சு அதை பியூரி மாதிரி பண்ணி அதை தான் கொடுத்தேன். இது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவா. சாப்பிட்டுட்டு அவங்க அப்பா கூட ஒரே விளையாட்டு. என்னை விட அவங்க அப்பா கூட தான் ரொம்ப அட்டாச்சாக இருப்பாள். விளையாண்டுட்டு மேடம் டயர்டாகி தூங்கிட்டாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் அடுத்து என்ன ரிவ்யூ பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you, bye.